மாமியார் மருமகள் புதுக்கதைகளுக்காக komali tv tamil ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை மருமகளின் நடுராத்திரி சமையல் பார்ட் த்ரீ. ராமாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ராமாராவுடைய குடும்பம் சமையல் வேலை செஞ்சு அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ராமாராவ் ரொம்ப நேர்மையான மனுஷன். அவரு மனசுக்குள்ள எதையும் வச்சுக்காம நேரடியா பேசிடுவாரு. அவர் கண்ணு முன்னாடி யாராவது ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா யாருன்னு கூட பார்க்க மாட்டாரு, அவங்கள திட்டிடுவாரு.
அம்மா, இன்னைக்கு ராகுலை ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு போயிருந்தோம் இல்லையா? எங்களை முன்னாடி அனுப்புறதுக்கு ஆயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டாங்கம்மா.
கொஞ்ச நேரம் காத்திருந்தா அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நான் எவ்வளவு சொன்னாலும் உங்க புள்ள கேட்கவே இல்ல அத்த.
சரி விடுங்கடா, சத்தம் போட்டு சொல்லாதீங்க. உங்க அப்பா காதுல விழுந்துச்சு அப்புறம் பெரிய சண்டை தான்.
இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது ராகுல் போய் அவங்க தாத்தா கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொன்னான். உடனே ராமாராவ் ரொம்ப கோவத்தோட அவங்க பக்கத்துல வந்தாரு.
டேய் ராஜேஷு, உனக்கு என்ன பைத்தியமாடா? கொஞ்ச நேரம் காத்திருந்து போயிருக்கலாம்ல. அதுக்கு எதுக்காக ஆயிரம் ரூபாய் லஞ்சம் கொடுத்த? உனக்கு லஞ்சம் கொடுக்கறது தப்புன்னு தெரியாதா? அதுவாப்பா, நமக்கு சமைக்கிற வேலை இருந்ததில்ல, அதுக்கு நேரமாயிடுமோ என்னமோன்னு தான் நான் லஞ்சம் கொடுத்தேன். நீ மாற மாட்டடா. நானும் உங்கள் அம்மாவும் தான் இருக்கோம்ல சமைக்கிறதுக்கு. ஏன் நீ வரலன்னா இங்கே சமையலா நின்று போயிடும். உனக்கு பண திமிரு வந்துடுச்சு, அதான் இப்படி பண்ணுற. அஞ்சு நிமிஷம் முன்னாடி விடுறதுக்கு ஆயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கினான் பாரு, அவன்கிட்ட போய் இது என்னன்னு கேட்குறேன்.
அப்படின்னு சொல்லி யார் சொல்லியும் கேட்காம ராமாராவ் ஸ்கூலுக்கு போய் பியூனை பார்த்து இப்படி லஞ்சம் வாங்குறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாரு.
என்னம்மா, அப்பா தினமும் இப்படி ஒருத்தவங்க கிட்ட சண்டை போட்டா எப்படி? நாளைக்கு நம்ம ராகுல் போய் அதே ஸ்கூல்ல படிக்கணுங்கிற விஷயத்த மறந்துட்டு பியூன் கூட சண்டை போட போயிட்டாரு.
சரி விடுறா, அவரை பத்தி தான் நமக்கு நல்லா தெரியுமே.
இப்ப வரைக்கும் எந்த பிரச்சனையும் வரல. ஆனா மாமாவோட இந்த நேர்மை நமக்கு இன்னொரு நாள் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சொன்னா கோமலி. ஒரு நாள் ராமாராவ் ஹோட்டலுக்கு ராஜையா அப்படிங்கிற ஒருத்தர் வந்தாரு.
இங்க பாருங்க ராமாராவ், இங்க சுத்தி இருக்கிற ஹோட்டலுங்கள்லயே உங்களோடது தான் ஃபேமஸ்ன்னு கேள்விப்பட்டேன். அதே மாதிரி நீங்க ரொம்ப நேர்மையான ஆளுன்னு கேள்விப்பட்டேன். இந்த ஊர்ல நாங்க ஒரு பெரிய தங்க நகை கடையை ஆரம்பிக்க போறோம். எங்க கடையில வேலை பார்க்குற எல்லா வேலைக்காரங்களுக்கும் நீங்களே சாப்பாடு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதனால பத்து பேருக்கு மாசத்துக்கு மூணு வேளை சாப்பாடு கொடுக்கணும்னா மாசத்துக்கு எவ்வளோ ஆகும்னு சொல்லுங்க. நான் அட்வான்ஸை பே பண்ணிடுறேன். நிச்சயமாக கொடுக்குறேங்க. ஒரு சாப்பாட்டுக்கு நூறு ரூபா. பத்து பேருக்குன்னா மாதம் முப்பதாயிரம் ரூபாய் ஆகுது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் பெரிய ஆர்டராக கொடுக்குறீங்க, அதனால் கொஞ்சம் குறைச்சே பண்ணி கொடுக்குறேன். ரொம்ப நல்லதுங்க. இந்தாங்க அட்வான்ஸ் பணம், இதை வச்சுக்கோங்க.
அப்படி அவர் கொடுத்த அட்வான்ஸ் பணத்தை வாங்கிக்கிட்டு ராமாராவ் வீட்டுக்கு போனாரு.
எல்லாரும் கேளுங்க, இன்னைக்கு நமக்கு ரொம்ப நல்ல நாள். ஒரு தங்க கடை வியாபாரி அவங்க கடையில் வேலை பார்க்குற எல்லாருக்கும் நம்மக்கிட்ட சாப்பாட்டுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காரு. ஒரு மாசத்துக்கு அவங்களுக்கு நாம தான் சாப்பாடு கொடுக்கணும். அதுக்காக அட்வான்ஸும் கொடுத்துருக்காரு.
ஐம்பதாயிரமா? அப்ப ஒவ்வொரு மாசமும் இன்னொரு ஐம்பதாயிரம் கூடுதலா வருமானம் வரப்போகுதா?
அதுக்கு ஏத்தாப்புல செலவும் அதிகமாகுமா? சரியாதான்டா சொன்ன. ஆனால் அவங்க ஊருக்கு புதுசு, எப்படிப்பட்டவங்கன்னு நமக்கு தெரியாது. நல்லவங்களா இருந்தால் தான் அவங்க கூட வியாபாரம் பண்ண முடியும். இல்லைன்னா அட்வான்ஸை திரும்ப கொடுத்துடணும். இந்த அட்வான்ஸ் பணத்தை அப்படியே எடுத்து வச்சிடு.
சரிங்க.
ஏன் மாமா, நாம அட்வான்ஸ் எதுக்காக திரும்ப கொடுக்கணும்? அவங்க நம்ம கிட்ட சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் நமக்குள்ள எந்த பிரச்சனையும் வரப்போறது இல்லையே.
அப்படி இல்லைம்மா, அவங்க நியாயமாக கடை நடத்தினாதான் நம்ம சாப்பாடு அவங்களுக்கு கிடைக்கும். அநியாயம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் என் சாப்பாட்டை சாப்பிட உரிமை கிடையாது. அப்பா, நீ மாற மாட்டப்பா.
இப்படி கொஞ்ச நாள்ல ராமபுரத்துல ஒரு பெரிய நகைக்கடை ஓப்பன் ஆச்சு. அந்த ஊர்ஜனங்க மட்டும் இல்லாம அக்க பக்கத்துல இருக்கிற எல்லா ஊர்ஜனங்களும் அந்த கடைக்கு தான் வந்து நகைகளை வாங்கிட்டு போனாங்க. ஒரு நாள் ராமாராவ் அந்த கடைக்கே போனாரு. அப்ப அந்த கடை முதலாளி சாப்பிட்ட இலைய தூரமா தூக்கி வெளியில வீசினா. அத பார்த்ததுமே ராமாராவுக்கு கோவம் வந்துச்சு.
என்ன சேட்டு, நீ பண்ணுறது கொஞ்சமாவது நல்லா இருக்கா? அடடே, வாங்க வாங்க, இப்போதான் நீங்கள் அனுப்பின சாப்பாட்டை நல்லா சாப்பிட்டேன். பார்த்தேன் பார்த்தேன், அதனால தான் வந்தேன். நீங்கள் பண்ணது சுத்தமாக சரியில்லைங்க. ஏங்க இவ்வளோ கோவப்படுறீங்க? அப்படி நான் என்ன பண்ணிட்டேன்? மாதம் மாதம் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை சரியாக தானே கொடுக்குறேன். பணம் கொடுத்தா போதுமா? மனுஷனாக இருந்தால் கொஞ்சம் பொறுப்பாக இருக்க வேண்டாமா? சாப்பிட்ட வாழை இலையை தூக்கி ரோட்டில் போட்டிருக்கீங்க. ராமாராவ், நீங்கள் கொஞ்சம் அதிகமாக பேசுகிறீங்க. உங்கள் மரியாதையை நீங்கள் கொஞ்சம் காப்பாற்றிக்கோங்க. நான் வாழை இலையை தூக்கி ரோட்டில் தானே போட்டேன், என்னவோ உங்கள் வீட்டில் போட்ட மாதிரி கத்துறீங்க. கொஞ்சம் கூட காமன் சென்ஸ் இல்லாத உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு? நீ என்ன எனக்கு மரியாதை கொடுக்கறது? முதல்ல போய் அந்த இலையை எடுத்து குப்பை தொட்டியில் போடு. என்னடா ராமாராவ், என்ன சொன்ன? நான் யாருன்னு தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கேன் நீ.
அதுக்குள்ள அங்க ராஜேஷ் வந்தான்.
சேட்டு சேட்டு, தயவு செஞ்சு கொஞ்சம் மன்னிச்சிடுங்க. எங்கள் அப்பா அப்படிதாங்க, கொஞ்சம் பழைய காலத்து ஆளு. பெருசாக எடுத்துக்காதீங்க. அவர் பண்ணதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். டே ராஜேஷு. அப்பா, தயவு செஞ்சு பேசாதப்பா, கொஞ்சம் உன் வாயை மூடுப்பா. சரிப்பா, நீ கெஞ்சி கேட்டதால நான் அப்படியே விட்டுறேன். ஆனால் என் அட்வான்ஸ் பணத்தை திரும்ப கொண்டு வந்து கொடு. உங்களுக்கு என்ன பணம் கொடுக்கணுமோ அதை கணக்கு பண்ணி கொடுக்குறேன். இனி உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
ஐயோ, எங்களை மன்னிச்சிடுங்க சேட்டு, அப்படி ஒரு முடிவுக்கு மட்டும் வந்துடாதீங்க. இவ்வளோ ஆனதுக்கப்புறம் எப்படி உங்கள் கூட சேர்ந்து வியாபாரம் பண்ணுறது? மரியாதையாக பணத்தை திரும்ப கொடுங்க.
அவன் அப்படி சொன்னதை கேட்டு ராஜேஷும் சரின்னு சொன்னான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் நடந்த எல்லாத்தையுமே சொன்னான்.
அம்மா, அப்பாவோட முட்டாள்தனத்தால் மறுபடியும் நாம கஷ்டப்பட வேண்டியதாயிடுச்சு. முதல்ல அந்த அட்வான்ஸ் பணத்தை கொடு, அவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும்.
என்னங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நம்ம பக்கத்து வீட்டு ஷியாமலா ரொம்ப அழுதுகிட்டு என்கிட்ட பண உதவி கேட்டா. அவ அழுறத பார்த்து தாங்கிக்க முடியாம அவளுக்கு நான் ஐம்பதாயிரம் ரூபாவை கொடுத்துட்டேன். ஆனா பணத்தை எடுத்துக்கிட்டு அப்ப போனவ இப்ப வரைக்கும் திரும்ப வரலைங்க. நான் அவகிட்ட ஏமாந்துட்டேங்க.
அட கடவுளே, என்ன பண்ணுறது? நல்ல மனசோட இன்னொருத்தவங்களுக்கு உதவி செஞ்சாலும் இந்த காலத்தில் அது தப்பாயிடுது. நல்ல விஷயங்களை எடுத்து சொன்னாலும் ஜனங்க காதில் தப்பாக தான் விழுது.
ஐயோ மாமா, அத்தை, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஏங்க, நீங்க போய் அந்த வியாபாரி கிட்ட கொஞ்சம் அவகாசம் கேளுங்க. ஒரு மாசம் நமக்கு டைம் கொடுத்தாருன்னா என்னுடைய மகிழ சங்கத்துல இருந்து சீட்டு பணம் வந்துரும், அதை நான் கொடுத்துடுறேன். கோமலி அப்படி சொன்னதுமே ராஜேஷ் உடனே அந்த வியாபாரிய பார்க்க போனான்.
சேட்டு, ஒரு மாதம் எங்களுக்கு அவகாசம் கொடுங்க. தயவு செஞ்சு எங்கள் நிலமைய புரிஞ்சுக்கோங்க. சரிப்பா, நீ இவ்வளோ கெஞ்சி கேட்குற, அதனால் நான் உனக்காக இந்த விஷயத்தை விட்டு கொடுக்குறேன். இன்னொரு தடவை இப்படி நடந்தது என் பணத்தை உடனே திரும்ப கொடுக்கணும். சரிங்க, இனிமே நான் பார்த்துக்கிறேன். இனிமே இப்படி நடக்காது.
அப்படி ராஜேஷ் போய்கிட்டு இருக்கும்போது அந்த வியாபாரி அவனுடைய மனசுக்குள்ள இப்படி யோசிச்சான்.
போ போ, நான் யாருங்கிறது இனிமே தான் உனக்கு தெரியும்.
அடுத்த நாள் காலையில ராஜேஷ்க்கு அந்த வியாபாரி ஃபோன் பண்ணி ஏதோ சொன்னான். அப்ப ராஜேஷ் வீட்டுல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு இப்படி சொன்னான்.
அப்பா, உங்கள் மேலே இருக்கிற கோவத்தில் அந்த சேட்டு நமக்கு தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். தினமும் காலையில் நாலு மணிக்கெலாம் அவங்களுக்கு டிஃபன் வேணுமாமா. ஆனால் மத்தியான சாப்பாட்டை இனி கொடுக்க வேண்டான்னு சொல்லிட்டாரு. ஆனால் சாப்பாட்டு வேலையில் டிஃபன் வேலை பாதி தானே, அதனால் இருபது பேருக்கு டிஃபன் கொடுக்க சொல்கிறாரு. நம்ம அப்படி பண்ணலைன்னா பணத்தை திரும்ப கொடுக்க வேண்டியது இருக்கும். அது மட்டும் இல்லை, அவரை எந்த ஒரு காரணத்துக்கும் நம்ம கேள்வி கேட்கக்கூடாதான். சரிடா, இனிமே என் வாயை என்னோட கட்டுப்பாட்டில் நான் வச்சுக்கிறேன். அந்த சேட்டு என்ன பண்ணாலும் நான் எதுவும் கேட்க மாட்டேன். ஆனால் நாளைக்கு காலையில் நாலு மணிக்குள்ள எப்படிடா டிஃபனை ரெடி பண்ணுறது?
மாமா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. நான் நடுராத்திரியே ஏஞ்சி சமைக்க ஆரம்பிச்சிடுறேன். அப்ப காலையில நாலு மணிக்கு அவங்க சாப்பாடு கொடுத்துடலாம்ல.
ஆமாங்க, மருமக சொல்ற மாதிரியே நாங்க ராத்திரியில சமைச்சிடுறோம். நானும் அவளுக்கு உதவி செய்யறேன். நீங்களும் ராஜேஷும் பகல் பூரா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வருவீங்க. நீங்க ராத்திரியில படுத்து தூங்குங்க. நாங்க பகல்ல ஓய்வு எடுத்துட்டு ராத்திரியில வேலை பாக்குறோம். ஒரு மாசம் தானே, எப்படியாவது சமாளிச்சிடலாம்.
அப்படி அன்னையில இருந்து கோமலி நடுராத்திரி ஏஞ்சி சமைக்க ஆரம்பிச்சா. சூரியகாந்தமும் மருமகளுக்கு உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா சாப்பாட்டையும் செஞ்சாங்க. அத்தை, எனக்கு தூக்கம் வருது. உப்புமால உப்பு போட்டனா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல.
எனக்கும் தூக்கந்தாமா வருது. ஆனா நான் தூக்க கலக்கத்திலையும் பார்த்தேன், நீ உப்புமால உப்பு போட்ட. எதுக்கும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாத்துரு.
அப்படி மாமியார் மருமக ரெண்டு பேரும் நடுராத்திரியில சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. விடிய காலையில நாலு மணிக்கு ராஜேஷ் அந்த சாப்பாடை அவங்க கடைக்கு முன்னாடி வச்சுட்டு வந்துருவான். இப்படியே நாலு வாரமும் போச்சு.
என்ன ராமாராவ், எப்படி இருக்க? வாழைப்பழம் சாப்பிட்டேன். தோ தோலை ரோட்ல தான் போட்டிருக்கேன். ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேள்வி கேட்பியே, இப்போ என்ன ஆச்சு?
அப்படி அந்த வியாபாரி ராமாராவை கிண்டல் பண்ணான். ஆனா ராமாராவ் எதுவுமே சொல்லாம அமைதியா அங்கிருந்து திரும்ப வந்துகிட்டு இருந்தாரு. அப்ப அந்த வியாபாரியோட பேரை தெரியாம ஓடி வந்து அந்த தோள் மேல கால் வச்சு வழுக்க பார்த்தான். அதுக்குள்ள ராமாராவ் பிடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் ராமாராவ் அந்த தோலை எடுத்துட்டு போய் டஸ்ட்பின்ல போட்டாரு.
ராமாராவ், நில்லுங்க, என்னை மன்னிச்சிடுங்க. பணம் இருக்குங்கிற திமிருல நான் உங்களை ரொம்ப அவமானப்படுத்திட்டேன். எதையும் மனசுல வச்சுக்காம இன்னைக்கு என் பேரனை நீங்க தான் காப்பாத்திருக்கீங்க. அது மட்டும் இல்லை, நான் போட்ட தோலை எடுத்து குப்பை தொட்டியில போட்டீங்க. நீங்க உண்மையிலேயே நல்லவருங்க. நான் தான் உங்களை சரியா புரிஞ்சிக்கல. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க. இனிமே எப்பவும் போல நீங்க சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிடுங்க. அதுவும் பத்து பேருக்கு தான். இனி அட்வான்ஸ் பணமும் திரும்ப தர வேண்டாம். ஐயோ சேட்டு, நானும் உங்களை அன்னைக்கு அவமானப்படுத்தணும்னு நான் சண்டை போட வரல. இந்த நாட்டு குடிமக்களா நாம் இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கிறது நம்மளோட கடமை இல்லையாங்க? குப்பை போடத்தானே குப்பை தொட்டி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதை தெருவில் போடுறது நல்ல பழக்கம் கிடையாதுங்க. ஆனால் அதை கொஞ்சம் நான் பொறுமையாக சொல்லியிருக்கலாம். நான் கொஞ்சம் கத்தி தான் சொல்லிட்டேன். தப்பு என்னோடது தான். நீங்கள் கஷ்டப்பட்டிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. மறுபடியும் எங்களுக்கு ஆர்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
அப்படி ராமாராவ் போய் நடந்த எல்லாத்தையுமே குடும்பத்துக்கிட்ட சொன்னாரு.
நாம நல்ல வழியில போனா அந்த கடவுளே நமக்கு உதவி செய்வாருங்க. இன்னைக்கு உங்க நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு அந்த வியாபாரி வேலையை கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்ல, பணத்தை எடுத்துட்டு போன ஷியாமலாவும் திரும்ப வந்து அந்த ஐம்பதாயிரம் ரூபாவை கொடுத்துட்டா. நல்லவங்களுக்கு நல்லது தாங்க நடக்கும்.
இப்படி சூரியகாந்தத்தோட குடும்பம் கஷ்டப்பட்டு சமையல் வேலை செஞ்சு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு காலத்துல ஒரு ஊர்ல சூரியகாந்தத்துடைய குடும்பம் இருந்துச்சு. சூரியகாந்தத்துடைய குடும்பத்துல அவங்க புருஷன் ராமாராவ், சின்ன புள்ள மோகன், பெரிய புள்ள ராஜேஷ், அவனுடைய மனைவி கோமலி, சின்ன மருமக சாந்தினி இருந்தாங்க. சின்ன மருமக சாந்தினிக்கு பெரிய மருமக கோமலியை கண்டாலே சுத்தமா பிடிக்காது. ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் அவ சண்டை போட்டுக்கிட்டு இருப்பா. ஆனா பெரிய மருமக கோமலி மட்டும் ரொம்பவே பொறுமையா இருப்பா. ரொம்பவும் பொறுமையா வீட்டு வேலை எல்லாத்தையுமே செய்வா. சாந்தினி அவளை என்னதான் திட்டினாலும் கூட சாந்தினி கூட நாமளும் சண்டை போட்டா நம்ம வீட்டு மானம்தான் போகும் அப்படின்னு கோமலி எப்பவுமே பொறுமையா இருப்பா. ஒரு நாள் சூரியகாந்தம் கோமலி கிட்ட இப்படி சொன்னாங்க.
அம்மா கோமலி, வெளியே யாரோ பசி அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க, போய் ஒரு அஞ்சு ரூபாய் போட்டுட்டு வாமா.
நாம பணம் கொடுக்கறதுல எந்த பயனும் இல்ல அத்த, அதுக்கு பதிலா வயிறார சாப்பாடு போட்டா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. பணத்தை அவங்க கிட்ட கொடுத்தா அந்த பணம் வேற எதுக்காவது பயன்படணும் அவங்க எடுத்து வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி கோமலி அவங்களுக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுத்தா.
நீ சொன்னது கூட யோசிக்க வேண்டிய விஷயம்தான். கரெக்டா தான் சொன்ன. ஏழைங்களோட கஷ்டத்தை பத்தி நாமளும் கொஞ்சம் யோசிக்கணும் கோமலி.
இதுல பெருசா சொல்லிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல அத்த. ஒரு நாள்ல ஒரு வேளை சாப்பிடலனாலும் அந்த பசியில நம்ம எவ்வளவு கஷ்டப்படுவோம்னு நமக்கு தெரியும் இல்லையா? அப்படின்னா அவங்க நிலைமையும் அதுதானே. ஒருத்தங்க நம்ம வீட்டுக்கு வந்து கையை நீட்டி பிச்சை கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்ம பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்ல. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை முடிஞ்ச வரைக்கும் கொடுத்தா அதுவே போதும். அதை கேட்டு சாந்தினி அங்க வந்து, உனக்கு என்னம்மா, இதை நான் உன் பணமா, என் மாமியார் பணம் தானே, இப்படியே தான தர்மம்னு பண்ணிக்கிட்டு போனா அவங்க திருவோடு ஏந்திர மாதிரி நாமளும் திருவோடு ஏந்திக்கிட்டே வீடு வீடா போக வேண்டியதுதான் பிச்சை எடுக்கிறதுக்கு.
என்ன சாந்தினி, ஏன் கோமலி கிட்ட இப்படி பேசுற? பசியோட வந்தவங்களுக்கு சாப்பாடு போடுறதுனால சொத்து ஒன்னும் கரைஞ்சு போயிடாது.
எனக்கு பயமா இருக்காதா அத்த? நான் இப்போ புள்ளத்தாச்சி, எனக்கு பசங்க பிறப்பாங்க. நாளைக்கு என் பசங்களுக்கு ஏதாவது வேணாமா? இவங்க பாட்டுக்கு இவங்க எல்லாத்தையும் தான தர்மம்னு பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருந்தா என் பசங்களுக்கு எதுவுமே மிச்சம் இருக்காதுல்ல, அதான் அப்படின்னு சொல்லி சாந்தினி அங்கிருந்து உள்ள போயிட்டா. அப்ப சூரியகாந்த கோமலி கிட்ட இப்படி சொன்னாங்க.
அம்மாடி கோமலி, சாந்தினி சொன்னதை எதுவும் பெருசா எடுத்துக்காத. அவளை பத்தி தான் உனக்கு தெரியுமேம்மா.
நான் ஒன்னும் தப்பா எடுத்துக்கல அத்த, அவ மனசுல இருக்கிறத அவ சொல்லிட்டு போனா, அவ்வளவுதானே, அதுல என்ன தப்பு இருக்கு? அவ எனக்கு தங்கச்சி மாதிரி தானே. இப்படி சில நாட்களுக்கு அப்புறமா ராமாராவ் மனைவி சூரியகாந்தத்துக்கிட்ட இப்படி சொன்னாரு.
காந்தம், என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு.
என்னங்க இது, புதுசா மாடு வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
அதான் பால் வியாபாரம் பண்ணலான்னு. இப்போ நம்ம குடும்பம் கொஞ்சம் கஷ்டத்துல இருக்குல்ல, அதனால தான் பால் வியாபாரம் பண்ணலான்னு வாங்கிக்கிட்டு வந்தேன்.
நல்ல வேலைதாங்க செஞ்சிருக்கீங்க. பசு லக்ஷ்மி மாதிரி, வீட்டுக்கு ரொம்ப நல்லது.
இந்த மாட்டுக்கு விலை அதிகம், பேரம் பேசி தான் வாங்கிக்கிட்டு வந்தேன். பத்திரமா பார்த்துக்கணும்.
கோமலி அந்த பசுமாட்டை நல்லபடியா பாத்துக்கிட்டு இருந்தா. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. சாந்தினி இப்போ கர்ப்பமா இருக்கிறதுனால அவளுடைய பெத்தவங்க அவளுக்கு நிறைய பழங்களை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதுல இருந்து ரெண்டு வாழைப்பழத்தை கோமலி எடுத்துட்டு போய் பசுமாட்டுக்கு கொடுத்தா. அத பார்த்ததும் சாந்தினிக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. சாந்தினி ரொம்ப கோவமா, வீட்ல இருக்கிற எல்லாத்தையுமே வெளியில எல்லாருக்கும் தானம் பண்ணிக்கிட்டு இருக்க, இதுல என்ன பெத்தவங்க வீட்ல இருந்து வந்ததையும் மாட்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க, கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன கேட்க கூடாதா? நான் கொடுத்தது ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் தானே சாந்தினி, பாவம் வாயில்லாத ஜீவன், அது கேட்கலனாலும் நாம கொடுக்கணும். அது கொடுக்கற பாலை தானே நாம குடிச்சுக்கிட்டு இருக்கோம், இதுல ரெண்டு பழம் கொடுக்கறதுல என்ன தப்பு? கொடுக்கணும்னா உன் பெத்தவங்க வீட்ல இருந்து வாங்கிட்டு வந்து கொடு, ஏன் பெத்தவங்க கொடுத்தத நீ எதுக்கு கொடுக்கற? என்ன மன்னிச்சிடு சாந்தினி, இனிமே அப்படி பண்ண மாட்டேன். இப்படி இருக்கும்போது அடுத்த நாள் சாந்தினி அந்த மாட்டுக்கொட்டா கிட்ட போனா. அப்போ கோமலி அந்த மாட்டுக்கு தண்ணி வச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா கோமலி அங்கிருந்து வீட்டுக்குள்ள போனா. அதுக்குள்ள சாந்தினி போய் மாட்டுக்கு வச்சிருந்த அந்த தண்ணிய அவ தள்ளி விட்டுட்டா. உண்மையை சொல்லணும்னா அந்த மாடு சாதாரண மாடு கிடையாது, அது ஒரு மந்திர மாடு. சாந்தினி அப்படி பண்ணதை பார்த்து கோவத்துல அந்த மாடு, சாந்தினி நீயும் மாடா மாறிடு அப்படின்னு சொல்லி அந்த மாடு அங்கிருந்து மறைஞ்சு போச்சு. அப்படி சொன்னதும் சாந்தினியும் மாடா மாறிட்டா. அப்படி மாடா மாறின சாந்தினி ரொம்பவே கவலைப்பட்டு, ஐயோ நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் பண்ண தப்புக்கு நான் தண்டனையா அனுபவிச்சுதான் ஆகணும். மாடு காணோம் அப்படிங்கறதுனால ராஜேஷ் மோகன் ரெண்டு பேரும் மாட்டை தேடி போய்கிட்டு இருந்தாங்க. வீட்டுல சாந்தினி இல்ல அப்படிங்கறத பார்த்து கோமலி அவங்க மாமியார் கிட்ட போய் இப்படி சொன்னா, அத்த சாந்தினி வேற வீட்டுல இல்ல, அவ கர்ப்பமா இருக்கா, எங்க போயிருக்கான்னு தெரியலையே, சாப்பிட்டாலோ இல்லையோ.
எங்கேயாவது போயிருப்பாமா, சீக்கிரமா வந்துருவா விடு. ஆனா அவ மேல உனக்கு எதுக்குமா இவ்ளோ பாசம்? எப்ப பார்த்தாலும் உன்னை ஏதாவது சொல்லி கஷ்டப்படுத்திக்கிட்டே இருப்பாளே, திட்டிக்கிட்டே தானே இருப்பா.
என்னதான் இருந்தாலும் அவ தங்கச்சி தானே அத்த, அதனாலதான் அவ மேல எனக்கு எந்த கோவமும் வர்றதில்ல. ஆனா பாவம் இப்பதான் என் கூட சண்டை போட்டா, அந்த கோவத்துல ஒரு வேளை எங்கேயாச்சும் போயிருப்பாளோ. அத பசுவா மாறி இருந்த சாந்தினி கோமலி சொன்னதை கேட்டுக்கிட்டு இருந்தா. என் மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்கிற கோமலிய நான் எப்பவுமே திட்டிக்கிட்டே தான் இருந்தேன், நல்லபடியா பாத்துக்கல. அந்த கடவுள் எனக்கு தண்டனை கொடுத்தது சரிதான். இது மட்டும் நடந்திருக்கலனா நான் கோமலி அக்காவை புரிஞ்சிருந்திருக்கவே மாட்டேனே. இன்னும் திமிராதான் நடந்திருந்திருப்பேன். என் திமிராலதான் எனக்கு இந்த நிலைமை வந்திருக்கு. அப்போ சூரியகாந்தம் கோமலி கிட்ட இப்படி சொன்னாங்க.
தண்ணி எங்க எடுத்துட்டு போய்கிட்டு இருக்க? குடிக்கிறதுக்கு தான் மாடு இல்லையே, மறந்துட்டியா என்ன?
நம்ம மாடு காண உண்மைதான் அத்த, ஆனா ரொம்ப நேரமா நம்ம வீட்டை சுத்தி ஒரு மாடு வந்துகிட்டே இருக்கு. வழி மாறி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். பாவம் எப்ப சாப்பிட்டுச்சோ என்னவோ. அதோட சொந்தக்காரங்க வந்து கேக்குற வரைக்கும் அந்த மாட்டை நாமளே நல்லபடியா பாத்துக்கலாம்.
அப்படின்னு சொல்லி கோமலி சாந்தினிக்கு தண்ணிய கொண்டு போய் கொடுத்தா. சாந்தினி மாடா மாறினதுக்கு அப்புறமா கத்தி கத்தி தொண்டை தண்ணி எல்லாம் வத்தி போனதுனால கோமலி வச்ச தண்ணிய வேக வேகமா அவ குடிச்சு அவளுடைய தாகத்தை தீர்த்துக்கிட்டா. அத பார்த்து கோமலி சாந்தினியோட தலைய தடவி விட்டா. அப்போ சாந்தினி, வாயில்லாத ஜீவன் மேல உனக்கு எவ்வளவு பாசம் இருக்குன்றத நான் இப்பதான் பாக்குறேன். நீ அத்தை கிட்ட சொன்னப்போ நான் கேட்டேன். ஒருத்தங்க ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கும் போதுதான் அந்த கஷ்டம் எவ்வளவு வலின்னு நமக்கு தெரியும். இப்ப நான் அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் இப்போ தாகமா இருக்குன்னு வாய் திறந்து சொல்லவே இல்லை. ஆனா என்ன புரிஞ்சுக்கிட்டு கோமதி எனக்காக தண்ணி கொண்டு வந்து கொடுத்துருக்கானா அவ எவ்வளவு நல்லவளா இருக்கணும். இப்படியே சில நாட்களுக்கு அப்புறமா ராமாராவ் இன்னொரு மாட்டை வாங்கிட்டு வந்தாரு. அந்த மாட்டையும் கொட்டாவில கட்டி விட்டாரு. சாந்தினி அவளுக்குன்னு இருந்த அந்த புல்ல வந்த அந்த புது மாட்டுக்கு கொடுத்தா. சாந்தினி மறுபடியும் சாதாரண உருவத்துக்கு மாறினா. அப்போ சாந்தினி, அப்பாடா, மறுபடியும் நான் முத மாதிரி மாறிட்டேன். இனி என் வாழ்க்கையே போச்சோ அப்படின்னு நினைச்சேன். வாழ்க்கை பூரா பசுவாதான் இருக்க போறேன்னு அப்படின்னு நான் கவலைப்பட்டேன். இது வரைக்கும் நான் பண்ணதெல்லாம் தப்பு. அந்த தப்புக்காக தான் இத்தனை நாள் இந்த தண்டனைய அனுபவிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த மந்திர பசுதான் எனக்கு பாடத்தை கத்து கொடுத்துச்சு. அப்படி வீட்டுக்கு வந்த சாந்தினிய பார்த்ததுக்கு அப்புறமா கோமலி இப்படி சொன்னா. சாந்தினி, எங்க போயிட்ட? என் கூட சண்டை போட்டு கோவத்துல தானே போன. என்ன மன்னிச்சிடுமா. நான் உன்னை கஷ்டப்படுத்துற மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தா இனிமே நான் அப்படி பண்ண மாட்டேன். ஐயோ அக்கா, நீ ஏன் என்கிட்ட மன்னிப்பு கேக்குற? நான் தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். சின்னவங்க பெரியவங்கன்னு பார்க்காம வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டிக்கிட்டு இருந்தேன். ஆனா எப்பவுமே நீ அதை பெருசா எடுத்துக்கிட்டதில்ல. என் மேல பாசத்தை மட்டும்தான் காட்டியிருக்க. உன்ன மாதிரி ஒரு அக்கா கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்க்கா. இப்படி சாந்தினி கிட்ட வந்த மாற்றத்தை பார்த்து சூரியகாந்தம் கோமலி ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. அப்படி அன்னையில இருந்து வீட்டுல எந்த ஒரு சண்டை சாடியும் இல்லாம அந்த குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேருமே ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.